கைஸ், நான் எங்கே வந்திருக்கிறேன்னா பாவடிக்கு வந்திருக்கிறேன். அண்ணா மீன் கடை பக்கத்தில் வச்சுக்கிறாப்புல. பெயிண்டிங்கெல்லாம் வகை பெயிண்டிங்கெல்லாம் வச்சுக்கிறாப்புல. வந்து வாங்கிக்கிறேங்க அண்ணன்ட்ட. நல்லா பெயிண்டிங்கெல்லாம் அதிகமாக வச்சுக்கிறாப்புல. நல்லா க கலர் பெயிண்டிங்கெல்லாம் வச்சுக்கிறாப்புல. அதிகமாக வச்சுக்கிறாப்புல. இதெல்லாம் டே வச்சுக்கிறாப்புல, பார்த்துக்கிறேங்க.
இந்த பெயிண்டிங்கெல்லாம் வீட்டுக்கெல்லாம் அடிச்சோம்னா குவாலிட்டியான உள்ள பெயிண்ட்டு.
கைஸ், பார்த்துக்கிறேங்க. பெயிண்டிங்கெல்லாம் பார்த்துக்கிறேங்க.
அண்ணன் தரமான பெயிண்டாக வச்சுக்கிறாப்புல.
அண்ணன்ட்ட நல்லா வச்சுக்கிறாப்புல பெயிண்டிங்கெல்லாம்.
அண்ணன் எப்படி ப்ரெஸ் பெயிண்ட்டுங்கெல்லாம் வச்சுக்கிறாப்புல.
பெயிண்டிங் மிஷின்லாம் வச்சுக்கிறாப்புல. உங்களுக்கு தேவைன்னா வாங்கிக்கிறேங்க வந்து.
அண்ணன்ட்ட ப்ரெஸ்ஸு அந்த இதெல்லாம் இருக்குது, மிஷின் உள்ள கம்ப்ரஸர்லாம் இருக்குது, எல்லாம் வச்சுக்கிறாப்புல.
எல்லா பெயிண்டிங்கும் வச்சுருக்கிறாப்புல, வந்து பார்த்துக்கிறேங்க.
அண்ணன் எல்லாமே அனைத்தும் வச்சுக்கிறாப்புல.
பெயிண்டிங்கெல்லாம் வகை வகையாக வச்சுக்கிறாப்புல, பார்த்துக்கிறேங்க.
வந்து பெயிண்டிங்கெல்லாம் வாங்கிக்கிறேங்க.
உங்களுக்கு சில்வரு எல்லாமே வச்சுக்கிறாப்புல, வந்து பார்த்துக்கிறேங்க.
நம்ம ஆப்போசிட்டில் கோழி கடைக்கு ஆப்போசிட்டில் ஒரு பெயிண்ட் கடை இருக்குது. அண்ணனை பார்க்க போயிருந்தோம்.
கடையில் கோல்டுலாம் வச்சுக்கிறாப்புல.
அண்ணன் கூப்பிட்டுருந்தாப்புல, வாங்க என் கடையும் சேர்த்து போடுங்கன்னு சொல்லி.
கோல்டு, மஞ்சள், ஒயிட்டு எல்லா கலரும் வச்சுக்கிறாப்புல.
நாங்கள் வந்து பார்த்து நாங்கள் போட்டு நாங்கள் இது பண்ணுறோம்.
அனைத்தும் வச்சுக்கிறாப்புல. வந்து பார்த்து நீங்கள் எடுத்துக்கிறீங்க.
இதுதான் பெயிண்டிங் மிஷினு, குவாலிட்டியான மிஷினு.
நல்ல கம்பெனியாக வச்சுக்கிறாப்புல.
உங்களுக்கு இதுலேருந்து உங்களுக்கு பெயிண்ட் தயார் பண்ணி உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ சூஸ் பண்ணிக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம்.
கோல்டு மங்கெல்லாம் வச்சுக்கிறாப்புல.
அண்ணன் இதில் தான் உட்காருவாப்புல பெயிண்டிங்க்கு.
ப்ரெஸ் பெயிண்டிங்கெல்லாம் வச்சுக்கிறாப்புல. ஸ்ப்ரேலாம் வச்சுக்கிறாப்புல, பெயிண்ட் ஸ்ப்ரே. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் காட்டுறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் பார்த்துக்கிறோங்க. வார்னிஷ்லாம் வச்சுக்கிறாப்புல. லப்பம்லாம் வச்சுக்கிறாப்புல.
வாங்க காய்ஸ், நம்ம எங்கே வந்துக்கிறோம்னா பெயிண்ட் கடை பாசா கடைக்கு. அண்ணன் அற்புதமாக வச்சுக்கிறாப்புல பெயிண்டிங்லாம்.
எல்லாமே வச்சுக்கிறாப்புல. சிமெண்ட்டுலாம் வச்சுக்கிறாப்புல.
சிமெண்ட்லாம் எல்லாம் வச்சுக்கிறாப்புல, வெள்ளை சிமெண்ட்லாம் வச்சுக்கிறாப்புல.
வெள்ளை சிமெண்ட்லாம் வச்சுக்கிறாப்புல. சிமெண்ட்லாம் பார்த்துக்கிறேங்க.
பாருங்க, இப்போ பெயிண்ட் டப்பாவெல்லாம் பாருங்க, லப்பம்லாம் இருக்குது, இதெல்லாம் இருக்குது, தண்ணிலாம் இருக்குது.
சிமெண்ட்லாம் வச்சுக்கிறாப்புல அண்ணன். வகையான சிமெண்ட்லாம் வச்சுக்கிறாப்புல. லப்பம்லாம் வச்சுக்கிறாப்புல. சிமெண்ட்டு பார்த்துக்கிறேங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, ஹாய் காய்ஸ், எப்படி இருக்கிறீங்க?
வெள்ளை சிமெண்ட்லாம் வச்சுக்கிறாப்புல. கயிறுலாம் வச்சுக்கிறாப்புல, பார்த்துக்கிறங்க.
எல்லாரும் பார்த்து வாங்கிக்கிறோங்க.
இந்த லப்பம்லாம் வச்சுக்கிறாப்புல, பார்த்துக்கிறங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அண்ணன்ட்ட சீப் அண்ட் பெஸ்ட்டில் இருக்குது.
லப்பம்லாம் வச்சுக்கிறாப்புல,
வந்து இது கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
பார்த்துக்கிறேங்க. அந்த வார்னிஷ்லாம் வச்சுக்கிறாப்புல. வார்னிஷு, மரத்துக்கு போகிற வார்னிஷ்லாம் வச்சுக்கிறாப்புல.
மறந்துடாம சப்ஸ்கிரைப் கொள்ளுங்கள்.
எல்லாத்துக்கும் புனைக்கலாம், பார்த்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
வாங்க அண்ணன்ட்ட பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. பெயிண்டிங் எல்லாம் பாருங்க.
எல்லாரும் பார்த்துக்கிறேங்க.
க்ளவுஸ்லாம் இருக்குது, கை க்ளவுஸ் இருக்குது.
லப்பம்லாம் பார்த்துக்கிறேங்க. இதெல்லாம் பார்த்துக்கிறேங்க.
அண்ணன்ட்ட பெயிண்ட் இருக்குது, லப்பம் இருக்குது, கயிறு இருக்குது, பெயிண்ட் அடிக்கிற கயிறு இருக்குது, ப்ரெஷ் இருக்குது, அண்ணன்ட்ட ப்ரெஷ் இருக்குது, தின்னர் இருக்குது, சொரித்தாள் இருக்குது, சொரித்தாள் இருக்குது, பெயிண்டிங் இருக்குது.
லப்பம்லாம் வச்சுக்கிறாப்புல. பெயிண்டிங்லாம் அருமையாக வச்சுக்கிறாப்புல. க்ளவுஸ்லாம் வச்சுக்கிறாப்புல அண்ணன். அண்ணன் பெரிய டப்பாலாம் வச்சுக்கிறாப்புல. பெயிண்டிங்லாம் வச்சுக்கிறாப்புல. அண்ணன் பெயிண்டிங்கெல்லாம் வச்சுக்கிறாப்புல.
ஹாய் காய்ஸ், பாருங்கள், அண்ணன் பெயிண்ட்டை இதில் தான் பண்ணுவாப்புல.
நல்லா அற்புதமாக வச்சுக்கிறாப்புல. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
பாருங்கள், பெயிண்டிங்கெல்லாம் பாருங்கள், அற்புதமாக வச்சுக்கிறாப்புல.
அண்ணா பெயிண்டிங்கெல்லாம் மிஷின்லாம் வச்சுக்கிறாப்புல. வந்து வாங்கிக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பாவடி பஜாரில் இருக்குது, வந்து வாங்கிக்கிறேங்க.
அண்ணன் ஜெயின் அண்ணா இருக்கிறாப்புல, வந்து வாங்கிக்கிறேங்க.